வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் கனவு நிலை உரைத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள எட்டாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் கனவு நிலை உரைத்தல். குறள் ஆயிரத்தி இருநூற்றி பதினெட்டு. துஞ்சுங்கால் தோள்மேலராகி விழிக்குங்கால் நெஞ்சத்தர் ஆவர் விரைந்து. துஞ்சுங்கால் தோள்மேலராகி விழிக்குங்கால் நெஞ்சத்தர் ஆவர் விரைந்து. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். தூங்கும் போது கனவில் வந்து என் தோள்மேல் உள்ளவராகி விழித்தெழும்போது விரைந்து என் நெஞ்சில் உள்ளவராகிறார். இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். உறங்கும் போது நம் மூச்சு, அதாவது சுவாச காற்று, கழுத்துக்கு கீழே இறங்கிவிடும். மரணிக்கும் போதும் நம் உயிர் மூச்சு கீழ் வழியாக வெளியேறிவிடும். அவ்வாறு மூச்சு வெளியேறாமல் இருக்க நாம் விழிப்பு நிலையில் இருந்தால் விரைவாக நம் மூச்சு பிண்டத்தில் அண்டமாக விளங்கும் நம் கழுத்துக்கு மேலே உள்ள தலைப்பகுதியில் சிர நடுவில் இறைவன் இருக்கும் இடமான நெஞ்சத்தை அடையும். அப்போது சாகா நிலை கிடைக்கப்பெறும். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். உறங்கும் போது நம் மூச்சு கழுத்துக்கு கீழே இறங்கிவிடும். மரணிக்கும் போதும் நம் உயிர் மூச்சு கீழ் வழியாக வெளியேறிவிடும். அவ்வாறு மூச்சு வெளியேறாமல் இருக்க நாம் விழிப்பு நிலையில் இருந்தால் விரைவாக நம் மூச்சு பிண்டத்தில் அண்டமாக விளங்கும் நம் கழுத்துக்கு மேலே உள்ள தலைப்பகுதியில் சிர நடுவில் இறைவன் இருக்கும் இடமான நெஞ்சத்தை அடையும். அப்போது சாகா நிலை கிடைக்கப்பெறும். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.